என் செல்ல குழந்தையே, உன்னை அள வைத்து சென்ற ஒரு உறவு அவர் சிக்கிய மாய வலையிலிருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கின்றார். என்ன நடந்தது என்று அம்மா சொல்கிறேன். என் பிள்ளை தனிமையில் அமர்ந்து கேள். சில விஷயங்கள் தனிமையில் இருந்து கேட்கும் பொழுது உன்னுடைய ஆழ் மனதில் அதிகமாக சென்று பதியும். அதற்காகத்தான் அம்மா இப்பொழுது உன்னிடத்தில் தனிமையில் கேட்கச் சொல்லி இருக்கின்றேன். ஒரு உறவானது நமக்கு வாழ்க்கையில் இதுதான் கடைசி வரையிலும் என்ற எண்ணத்தோடு நாம் பழகி கொண்டிருக்கும் பொழுது சட்டென்று இது அப்படி அல்ல என்று உனக்கு ஒரு விஷயத்தை காண்பிக்கிறது என்றால் யாராலும் அதை உடனடியாக தாங்கிக் கொள்ள முடியாது. நம் வாழ்க்கையில் நடப்பதை சட்டென்று நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படியெல்லாம் கூட வாழ்க்கையில் ஒருவருக்கு நடக்குமா என்கின்ற எண்ணங்கள் எல்லாம் நமக்குள் உருவாகும். எண்ணற்ற மனக்குழப்பங்கள், என்ன செய்வது, அடுத்தது எப்படி நகர்வது, நம் வாழ்க்கை என்னவாக போகின்றது, நம் மனதில் இருக்கின்ற வேதனைகளை எல்லாம் எங்கே சென்று தீர்ப்பது என்று சொல்லி என் பிள்ளைக்குள் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் அந்த நேரத்தில் வந்து கொண்டிருந்தது. என் குழந்தை சட்டென்று எந்த முடிவு எடுக்க வேண்டும் என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்த நேரத்தில் அவர்கள் எளிதாக உன்னை விட்டு பிரிந்து சென்றார்கள் அல்லவா? இப்பேற்பட்ட ஒரு உறவு உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அம்மா சொல்வதை சற்று கவனமாக கேள். நான் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை சரியாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் இந்த வாழ்க்கையானது உனக்கு எப்பொழுது எல்லாம் எந்த விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றதோ, எதையெல்லாம் உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றதோ அதையெல்லாம் சரியாக என் பிள்ளை நீ உன் வாழ்க்கைக்கென ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் பரவாயில்லை, நமக்கானது என்று சொல்லி என் பிள்ளை அதை நீ கடந்து வர வேண்டும். நீ இருந்து இந்த வாழ்க்கையில் ஒரு கெடுதல் உனக்கு நடக்கும் என்றால் எக்காரணம் கொண்டும் அதை என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்காக அம்மா செய்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதில் நீ எப்பொழுதும் கவனமாக இருந்து கொண்டிரு. நான் உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த அத்தனை விஷயங்களையும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் உண்மையான அன்பை செலுத்தினால் மட்டும்தான் அந்த உறவு இறுதி வரை நிலைக்கும். ஒருவர் உண்மையான அன்பையும் ஒருவர் போலியான அன்பையும் கொடுத்து கொண்டிருந்தால் இது எங்கே வாழ்க்கைக்கானதாக மாறும் என்றுதான் நான் யோசித்து கொண்டிருந்தேன். நான் நினைத்து முடிக்கும் முன்னமே சரியான நேரத்தில் இந்த உறவு உன் காலை வாரிவிட்டு சென்று விட்டது.
அவர் மாய வலையில் சிக்கிக் கொண்டார் என்று சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அவரின் மனது அந்த அளவிற்கு மாறி இருக்கின்றது. அவர்கள் நினைத்தது போல வேறு ஒரு வாழ்க்கையை அவர்கள் தேடிச் சென்று கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த வாழ்க்கை இதை விட சந்தோஷத்தை கொடுக்கும் என்றும் நாம் நினைத்தது போல அந்த வாழ்க்கை மாறும் என்றும் இவர்கள் எண்ணிக்கொண்டு அதை செய்து கொண்டிருந்தார்கள். எப்பொழுதும் போல நமக்கு மனநிறைவான ஒரு வாழ்க்கை கிடைத்து விட்டது என்று சொல்லி அவர்கள் புன்னகையோடு இருக்கின்ற நேரத்தில் இந்த வாழ்க்கையானது அவர்களுக்கு எதையுமே கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை என்று இப்பொழுது உணரத் தொடங்கி விட்டார்கள். எப்பொழுதுமே தன்னிடம் இருப்பதை விட இன்னொன்று சிறப்பானதாக ஒருவருக்கு தெரிகிறது என்றால் நிச்சயமாக அவர் எந்த ஒரு விஷயத்தையுமே மனதில் சட்டென்று மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவர் என்று அர்த்தம். அதாவது நேரத்திற்கு தகுந்தாற் போல சட்டென்று மனதை மாற்றுவார்கள் அல்லவா? பச்சோந்தி போல இவர்கள் நேரத்திற்கு தகுந்தாற் போல இடத்திற்கு தகுந்தாற் போல தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையும் கூட. அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை கொண்டு வந்து கொடுத்து உனக்கான பல சந்தோஷங்களை தேடி வந்து கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த தாயானவள் இன்று சொல்கின்ற இந்த விஷயத்தை சற்று கவனமாக கேள். இவர்கள் சிக்கியது மாய வலை அல்ல, இவர்களாகத்தானே சென்று விழுந்தார்கள். அதனால் அதை நாம் மாயவலை என்று சொல்லி அவர்களுக்கு நியாயத்தை தேட வேண்டாம். எப்பொழுது தன்னை நம்பிய உறவை கண்ணீர் சிந்த வைத்துவிட்டு வேறு ஒன்றை தேடி இவர்கள் சென்றார்களோ அப்பொழுதே இவர்களின் மதிப்பும் மரியாதையும் குறைந்து விட்டது. எவ்வளவு துன்பங்களை கொடுத்தாலும் எவ்வளவு சண்டை சச்சரவுகள் உள்ளே நடந்தாலும் அவையெல்லாம் சட்டென்று உடனே முடிந்துவிடும். தேவையில்லாமல் எந்த ஒரு சூழ்நிலைகளையும் உனக்கு உருவாக்காது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எப்பேற்பட்ட இன்னலிலும் எவன் ஒருவன் தன்னோடு இருக்கின்ற ஒருவரை கைவிடாமல் இருக்கின்றானோ அவன் மட்டும்தான் இங்கு வாழ்வதற்கு தகுதி உடையவன். தன்னுடைய சுயநலத்திற்காக தன்னுடைய மனதில் சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன்னிடத்தில் இருந்த உறவை விட்டுவிட்டு இன்னொரு உறவை நாடிச் சென்றவன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்ல பிள்ளையாக வாழ்ந்து விட்டதாக சரித்திரமே கிடையாது. அதற்கு பிறகு பட்டாலும் திருந்தினாலும் யாரும் கை கொடுக்க கூடாது.
இவர்கள் எதை நம்பி சென்றார்களோ அங்கு அது இல்லை என்பதனை தெரிந்து கொண்டார்கள். அதாவது நீ காட்டிய அன்பு, நீ நடந்து கொண்ட விதம், இது எல்லாம் அவர்களுக்கு பிடிக்காமல் இருந்ததனால்தான் ஒரு புதிய உறவை நாடி சென்றார்கள். ஆனால் அவர்களோ இதைவிட மோசமாக நடந்து கொள்கின்றார்கள். அவர்களிடத்திலிருந்து இவர்களுக்கு வேதனைகள் அதிகமாக இருந்தது. எந்த ஒரு தவறை உனக்கு இவர்கள் செய்தார்களோ அதே விஷயம் இன்று அவர்களின் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இது அவர்களுக்கு தெய்வம் கொடுத்திருக்கின்ற மிக பெரிய தண்டனை என்றுதான் சொல்ல வேண்டும். எப்பொழுதும் நாம் ஒருவர் மனதை காயப்படுத்தினால் நம்முடைய மனதை காயப்படுத்த நம் பின்னால் இன்னொருவர் வந்து கொண்டிருப்பார் என்பதுதானே உண்மை. அதுதான் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் அதைத்தான் தந்து கொண்டிருக்கின்றது. சுற்றி சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படாமல், உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி வேதனைப்படாமல், எப்பொழுதும் நான் இருந்து நம்முடைய வேலைகளில் கவனம் செலுத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு எப்படி இவர்கள் மீண்டு வந்தாலும் அவர்களை விட்டு விலகி நிற்பதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் இது அவர்களுக்கு வாடிக்கையாகிவிடும். மன்னிப்பதும் மறப்பதும் என்கின்ற ஒரு விஷயம் இல்லை என்றால் இங்கு யாருமே யாருடனும் வாழ்ந்துவிட முடியாது. ஆனாலும் இது மன்னிக்கக்கூடிய விஷயமோ அல்லது உன்னோடு மீண்டும் சேரக்கூடிய விஷயமோ ஒரு நாளும் கிடையாது. செய்த பாவத்தின் பலனை நிச்சயமாக ஒரு நாள் அனுபவித்தே தீர வேண்டும். செய்த விஷயங்களுக்குள் நல்ல விஷயங்களை நிச்சயமாக நாம் கண்டுபிடிக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் இவர்கள் எங்கிருந்து வந்தாலும் மீண்டும் ஒருபோதும் இவர்களை உன்னுடைய வாழ்க்கையில் சேர்க்க துணிந்து விடாதே. அவர்கள் சிக்கியது மாயவலை என்று மற்றவர்களிடத்தில் நிரூபிக்க முயற்சி செய்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்களிடமிருந்து ஒரு நாளும் நீ நல்ல விஷயங்களை மனதார ஏற்றுக்கொள்ளாதே. மனிதனின் மனம் பச்சோந்தி போல என்று நான் சொன்னதற்கு உனக்கு காரணம் தெரியும் அல்லவா? சட்டென்று தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொள்வார்கள். நாம் நம்புகிறோம் இவர்கள் நல்லவர்கள் என்று நினைக்கின்ற நேரத்தில் இது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் அதைவிட ஆகச் சிறந்த புண்ணியம் வாழ்க்கையில் வேறெதுவும் கிடையாது. என் பிள்ளையே, நீ புண்ணியத்தை செய்திருக்கின்றாய். அதனால்தான் இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை உன் வாழ்க்கையிலிருந்து தெய்வம் விலக்கி வைத்திருக்கின்றது. தானாகவே அவர்கள் இன்னொரு உறவை நாடி செல்ல தொடங்கிவிட்டார்கள். அப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களைக் கண்டு நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். யாருக்காகவும் எதையும் தியாகம் செய்யாதே. உனக்காக நீ வாழ வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ உனக்காக மட்டுமே சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்திருந்தால் போதும். மற்றபடி எல்லாமுமே உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.